பத்திரிகை நண்பர்களுக்கு எங்களுடைய அன்பார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம் சகோதர சகோதரிகளை ஒரு துயரமான நேரத்தில் அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் நாம் அமர்ந்து கொண்டிருக்கின்றோம் சில நேரத்தில் நாம் எதற்காக அரசியலில் இருக்கின்றோம் என்கின்ற கேள்வி நம்ம எல்லோருக்கும் வரும் பவருக்காக இருக்கிறோமா இல்ல நாமளும் பத்தோட பதினோனமா இருக்கிறோமா இல்ல அரசியல் எதுவுமே நடக்காது ஜனநாயகத்தில் ஒரு பிரச்சனை வந்தவுடன் ஒரு மாசம் கழிச்சு இன்னொரு பிரச்சனை வரும் மக்கள் எல்லாத்தையும் மறந்துடுவாங்க அண்ணே கொஞ்ச நேரம் பேசாமல் இருக்கே சேர்ல உட்காருங்கண்ணே கொஞ்ச நேரம் பேசாமல் சேரில் உட்காருங்க ஒரு பிரச்சனை வந்தவுடன் ஒரு மாசம் கழிச்சு அடுத்த பிரச்சனை வரும் இதை மறந்துட்டு அடுத்த பிரச்சனைக்கு போயிடும் அப்புறம் பாரதிய ஜனதா கட்சி ஏதாச்சும் கையில் எடுத்ததுன்னா ஹிந்தி திருப்புன்னு சொன்னாங்கன்னா அதை ஒரு மாதம் நாங்கள் ஹிந்தி திருப்பு இல்லை இல்லைன்னு சொல்லுவோம் வடக்கு தெற்குன்னு சொன்னாங்கன்னா ஒரு மாதம் நாங்கள் வடக்கு தெற்கு இல்லை இல்லைன்னு சொல்லுவோம் பாதி நேரத்தில் நானே என்னை இந்த கட்சியினுடைய தலைவராக கேட்டிருக்கேன் உண்மையாலுமே நம்ம தமிழ்நாட்டில் அரசியல் தான் பண்ணிட்டு இருக்கோமா நாம் செய்யக்கூடிய அரசியல் மக்களுக்கு பயன்படுதா இல்லை சித்தாந்தம் சித்தாந்தம் என்று தொங்கிக் கொட்டு ஏதோ ஒரு விஷயத்தை பேசிட்டிருக்கிறோமான் பல இடத்தில் நானே எனக்கு கேள்விகள் கேட்பேன் இன்று காலையிலிருந்து எனக்கு நான் கேட்கக்கூடிய கேள்விகளை முக்கியமான கேள்வி நான் அரசியலே தொடர வேண்டுமா என்கின்ற கேள்வி தமிழகத்தில் பட்ட ராஜ்பவனில் இருந்து ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவில் அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள ஒரு பில்டிங்க்கு பின்னாடி அதுவும் குறிப்பாக இந்த கிறிஸ்மஸ் இரவு எல்லோரும் பேட்ரோலில் நைட்டு வந்து மாஸ் இருக்குது ஸ்பெஷல் மாஸ் எல்லாமே இரண்டு குழந்தைங்க ஸ்பெஷல் மாஸுக்கு போயிட்டு வர்றாங்க போகணுன்னு நினைக்கிறாங்க அந்த இடத்துக்கு போகணுன்னு நினைக்கிறாங்க அந்த குழந்தைகளை எந்த அளவுக்கு கொடூரமாக சித்திரவதை செய்து எதற்காக ஒரு பெண்ணாக இந்த பூமியிலே பிறந்தோம் என்று சிந்திக்க வைக்கும் அளவுக்கு ஒரு கொடூரமான செயல் சென்னையில் நடந்திருக்கிறது அது வழக்கம் போல அது அரசியல் ஆயிடுச்சு அதனால் பாரதிய ஜனதா கட்சி வன்மையாக கண்டிக்கின்றோம் என்று சொல்வதை விட எங்களுடைய அரசியல் பாதையை தீர்மானிக்க வேண்டிய தருணமாக இந்த நிகழ்வை நான் பார்க்கின்றேன் கருதுகின்றேன் தமிழகத்தில் பெண் குழந்தைகள் பெண்கள் பாதுகாப்பா இருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இல்லை அவர்கள் மீது நடக்கக்கூடிய குற்றங்கள் ஒரு ஒரு நாள் அதிகமாக எப்பவுமே குறையிலீங்க இதை பொறுத்தவரை முக்கிய குற்றவாளி திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு பொறுப்புல சைதை பகுதியில் ஒரு பொறுப்புல வட்ட பொறுப்பில் இருக்கக்கூடிய முதல் குற்றம் இரண்டாவது குற்றம் கிடையாதுங்க குற்றம் செய்து வெளியே வந்து பல குற்றங்கள் இருக்கக்கூடிய ஒரு ஆள் திமுகவில் தன்னை இணைத்துக்கொண்டு இந்த மாதிரி முக்கியமானவங்க பக்கத்தில் ஒரு புகைப்படமோ அவங்க பக்கத்தில் இருப்பது போல முகநூலில் பதிவு செய்வதற்கு ஒரு புகைப்படம் தேவைப்பட்டது அந்த கட்சியில் ஒரு பதவி தேவைப்படுது இது போன்ற அமைச்சர்கள் கூட நின்று ஏதோ போட்டோக்கு போஸ்ட் கொடுத்தாங்க நாங்கள் என்ன செய்யறோன்னு திமுக சொல்லிங்க இவங்க போட்டோக்கெல்லாம் போஸ்ட் கொடுக்கலை பாருங்க இவர்கள்லாம் திமுகவினுடைய நிகழ்வில் பங்கெடுக்கக்கூடிய பொறுப்பில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் ஒரு ஒரு முக்கியமானவர்களுக்கும் சால்வை அணிவிப்பது திமுக அவருடைய முக்கியமான நிகழ்வில் பங்கெடுப்பது எங்க பாருங்க மக்களுக்கு சாப்பாடு போடுறேன்னு சொல்லி சாப்பாடு போட்டிருக்காரு பாருங்க திமுக சார்பாக அமைச்சர்களோடு கட்சி பொறுப்பாளரே இல்லைன்னு சொல்கிறாங்க இந்த பத்திரிகை நண்பர்கள் கொடுக்குறோம் கட்சி பத்திரிகையில் அவருடைய பெயர் பொறுப்போடு இருக்கும் பாருங்கள் இந்த பத்திரிகை இந்த கட்சி பத்திரிகை உங்களுக்கு இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு முடித்த பிறகு தருகின்றோம் பாருங்கள் கட்சி பொறுப்பை பாருங்கள் பேரை பாருங்கள் ஏன்னா உங்களால் ஜூம் பண்ணி பார்க்க முடியாது முரசொலியில அவரை பற்றி வந்திருக்கக்கூடிய பொறுப்பு இருக்கக்கூடிய அந்த மனுஷனை பாருங்க ஆனா இன்னைக்கு நாம் என்ன சொல்றோம்னா திமுக தான் இருந்தாரா இல்ல பாரதிய ஜனதா கட்சி வேலை இல்லாம இந்த அண்ணாமலை ஏதோ ஒன்று நேத்துல இருந்து கிளப்பிட்டு சொல்லிட்டு இருக்காரா எங்களுடைய குற்றச்சாட்டு அவர் திமுக இருக்கிறது என் குற்றச்சாட்டு இல்லைங்க ஒரு குற்றவாளி இதே போல ஒரு கொடூர செயலை செய்தவன் திமுகவிலே தன்னை இணைத்துக் கொண்டு அமைச்சர்கள் பக்கத்துல நின்னு அங்க இருக்கக்கூடிய லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு நான் திமுக கார அப்படிங்கிற புகைப்படம் தேவைப்படுது அதை வைத்து அந்த போலீஸ் ஸ்டேஷன் இருக்கக்கூடிய ரவுடி ரெஜிஸ்டர்ல அந்த பேர் வரக்கூடாது ரவுடி ரெஜிஸ்டர் பேர்ல இருந்த இருபத்தொரு நாளைக்கு ஒருக்கா நீங்க போலீஸ் ஸ்டேஷனை கூப்பிடுவீங்க என்னப்பா பண்ற இந்த மாசம் பேங்க் அக்கௌண்ட் எவ்வளவு பணம் வந்துச்சு ஏன்னா நானும் காவல்துறையில ஒன்பது ஆண்டுகள் குப்பை கொட்டி இருக்கின்றேன் பக்கத்து வீட்டுக்காரனை வந்து சாட்சி சொல்ல சொல்ல நீ ஒழுக்கமா இருக்கேன் கையெழுத்து போட சொல்லி ரவுடி ரெஜிஸ்டர் நடக்கக்கூடிய ரவுடி பெரிய நடக்கக்கூடிய விஷயங்கள் அதுக்கு போகக்கூடாது என்பதற்காக இந்த புகைப்படம் தேவைப்படுகிறது அரசியல் அங்கீகாரம் அடையாளம் தேவைப்படும் அதை வைத்து மறுபடியும் ஒரு குற்றத்தை செய்திருக்கிறான் இதுதான் எங்களுக்கு கோபம் அவன் திமுக இருக்கிறது எங்களுக்கு இல்லை திமுக என்கின்ற கட்சி போர்வை இன்னைக்கு குற்றம் செய்வர்களுக்கு தேவைப்படுகிறது அங்க இருந்து அப்படியே அமைச்சர் பக்கத்தில் போனாவே அந்த லோக்கல் ஸ்டேஷன் ஹவுஸ் ஆபிசருக்கு கிரைம் கான்ஸ்டபிளுக்கு இன்டெலிஜென்ஸ் பார்க்கக்கூடிய ஹெட் கான்ஸ்டபிள்களுக்கு தெரியான்னு அவன் திமுகலக்கான அந்த பையன் நல்ல பையனை அமைச்சர் கூடவே சுத்துறானே அந்த பையன் நம்ம ஸ்டேஷன்ல கூப்பிட்டு ரவுடி பெறை நடத்தினா நம்மளே வச்சு செஞ்சு தண்ணி இல்லாத காட்டுக்கு மாத்திடுவாங்கனே திமுக என்கின்ற போர்வை இருந்தனால மட்டும் தான் இந்த அக்யூஸ்டு அந்த பொண்ணு மேல கை வச்சிருக்கான் இது வெரி சிம்பிள் இது மூளை இருக்கக்கூடிய ஆறறிவு இருக்கக்கூடிய எந்த மனிதனுக்கும் கூட தெரியும் திமுகவில் கட்சி பொறுப்பு இருக்கு திமுக அமைச்சர்களோடு இருக்கிறாங்கற ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் ஸ்டேஷன்ல என்கொயரி பண்ணல இதே போல ஒரு குற்றத்தை அவன் செய்திருக்கின்றான் அதே குற்றத்தை இரண்டாவது முறை செய்திருக்கின்றான் இதுக்கு நீங்க அடிச்சிங்க பாருங்க பெல்டி அமைச்சர்கள்லாம் எஃப்ஐஆர் எப்படி சார் லீக் ஆச்சு இந்தியா முழுவதுமே கிரைம் கிரிமினல் டிராக்கிங் நெட்வொர்க் சிஸ்டம் சிசிடிஎன்எஸ் எல்லா போலீஸ் ஸ்டேஷனும் இணைக்கப்பட்டிருக்கிறது ஃபைபர் ஆப்டி கேபிள் டேட்டா என்ட்ரி பண்ண உடனே மாஸ்டர் சர்வருக்கு போகும் அது ஒரு கண்ட்ரோல் ரூமுக்கு ஒரு எஸ்பி இருக்கார் இன்ஸ்பெக்டர் இருக்கார் எப்படி அந்த எஃப்ஐஆர் வெளியே வந்துச்சு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை தவிர அந்த எஃப்ஐஆரை யாரும் வெளியே விட முடியும் எல்லாமே இன்டர்நெட் ப்ரொடக்டால் ப்ரொடெக்டேட் அவ்வளோ ஈஸியாக ஹேக் பண்ண முடியாத சிஸ்டத்தை அது ஒரு எஃப்ஐஆராக சார் ஒரு படிக்காதவன் எழுதுனா கூட ஒழுக்கமாக ஒரு எஃப்ஐஆர் எழுதுவான் அதில் குற்றம் செஞ்சது அந்த பொண்ணா குற்றம் செஞ்சு செஞ்சது அந்த அயோக்கியானே சந்தேகமாக இருக்கு ஏதோ பொண்ணு குற்றம் செஞ்ச மாதிரி எஃப்ஐஆர் எழுதிருக்கீங்க அதையெல்லாம் படிச்ச ரத்தம் கொதிக்குது நான் என்னுடைய காதலனோடு நான் போனேன் ஒதுக்குப்புறமாக ஒதுங்கி இருந்தேன் என் காதலனுக்கு நான் கிஸ் கொடுத்துக்கிட்டு இருந்தேன் இதெல்லாம் ஒரு எஃப்ஐஆர் காக்கி சட்டையை போட்டுட்டு அந்த ஸ்டேஷன்ல ஒருத்தவங்க எஃப்ஐஆர் வெக்கமா இல்லையா உங்களுக்கு குற்றம் நடந்தது அந்த பெண்ணுக்கு அந்த எஃப்ஐஆர் படிச்சு அந்த நிக்கமா சார் ஆனா ஆயிரம் கணக்கில் எஃப்ஐஆர் எழுதி இருக்கேன் நிக்குமா அந்த பொண்ணு ஏதோ தன்னுடைய காதலனோடு பிரைவேட்டாக ஒரு மொமெண்ட்டை ஸ்பெண்ட் பண்ணதாகவும் கிஸ் கொடுத்துக்கிட்டு இருந்ததாகவும் இவன் புதர் மறைவிலிருந்து வெளியே வந்து புகைப்படத்தை எடுத்து மிரட்டி என்ன சார் என்ன இதுதான் ஒரு எஃப்ஐஆர் டிராஃப்டிங்க அந்த எஃப்ஐஆர் எஃப்ஐஆர் லீக் பண்ணியிருக்கீங்களா சார் பொண்ணு பேரு மொபைல் நம்பர் அப்பா பேரு ஊர் வெக்க பண்ணு வெக்க பண்ணு திமுக மரியாதை இருந்தா வெக்க பண்ணியா நீங்க வெக்கப்படும் பொண்ணு ஊரு அப்பா அந்த என்ன அந்த பொண்ணு குடும்பத்தையே நாசம் பண்ணிட்டீங்களே ஏழு தலைமுறைக்கு ஒரு ஒரு அடையாள ஒரு இத கொடுத்துருக்கீங்களா கருப்பு புள்ளிய கொடுத்துருக்கீங்களா மனுஷங்களா நீங்களா அதுக்கு அமைச்சர் கேள்வி கேட்கறா மூணு மாசம் தமிழ்நாடு அமைதி பூங்காவா இருந்துச்சாமா இந்த அண்ணாமலை திரும்பி வந்தானாமா மறுபடி கலவர வெடிச்சு ரெக்கா பொண்ணையா நீங்களா மினிஸ்டரா இருக்கிற ரெக்கா பண் இந்த ஒரு கட்சி பொறுப்புல இருக்கிறனால மரியாதையா பேசிட்டு இருக்கு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் இந்த வெங்காய பொறுப்புல இருக்கிறான் அதனால மரியாதையா பேசணும்னு சொல்லி கொடுத்தாலும் மரியாதை கொடுத்த கூட்டம் பேசிட்டு இருக்கு வீதிக்கு தனி மனிதனா வந்தா வேற மாதிரி இருக்குது நான் நான் பேசுறது பிரதமர் மோடி அவர் ரிஃப்ளெக்ட் பண்ணுங்கிற காத ரொம்ப அமைதியா நாகரிகமா பேசிட்டு இருக்கு வெக்கப்படணும் வெக்கப்படணும் திமுக இருந்தா நான் சொல்லையா திமுக பொறுப்புல அவன் இருந்தனாலதான் போலீஸ் ஸ்டேஷன் செக் பண்ணல அவன போலீஸ் ஸ்டேஷன்ல செக் பண்ணாதனாலதான் அவன் தைரியமா வெளியே வந்தான் அவன் தைரியமா வெளிய வந்த அந்த எஃப்ஐஆர் படிச்சா ரத்தம் கொதிக்கல நமக்கு ரத்தம் கொதிக்கல என்ன எஃப்ஐஆர் டிராஃப்ட் பண்ணிருக்கீங்க என்ன எஃப்ஐஆர் டிராஃப்ட் பண்ணிருக்கீங்க கேட்டா தமிழ்நாடு அப்படி இருக்கு இப்படி இருக்கு கேட்டா வடக்கு தெற்கு வடக்கு தெற்கு எத்தனை நாளைக்கு அந்த இளவுல சாவுறது எத்தனை நாளைக்கு சாவுறது அறுபது வருஷமா வடக்கு தெற்கு நாளைக்கால இன்னும் ஆரம்ப பண்ணுவாரு திமுக டாக்ஸ் குடுக்கல மட்டை கொடுக்கல அதுக்கு வந்து காலங்காலத்தில் பிரஸ் மீட்ல வேலை இல்லாம நானும் பேசிட்டு இருக்கேன் இவ்வளவு கொடுத்தோம் இவ்வளவு டாக்ஸ் அளந்து கொடுத்தோம் இவ்வளவு அள்ளி கொடுத்தோம் மக்கள் பிரச்சனை யாராச்சும் பேசுறமா ஐயா தமிழ்நாடு அரசியல மக்கள் பிரச்சனையை பேசுறமா காரி துப்புரமா இருக்கு அரசியல் காரி துப்புரமா இருக்கு அதனால்தான் இதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்று முடிவு செய்திருக்கின்றோம் இந்த நீ ஆகாதுங்க இந்த அரசியல் ஆகாது ஆனால் மாநில தலைவராக இந்த கட்சியினுடைய தொண்டனாக நான் ஒரு சங்கல்ப் எடுத்துக்கிறேன் ஐயோ கட்சி நான் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுவாங்க எத்தனை ஆர்ப்பாட்டம் பண்றியா சென்னையில ஆர்ப்பாட்டம் பண்ண போனா முன்னால் ஆளுநர் அரசு பண்ணி உள்ள வச்சிருக்கேன் நாயை பிடிக்கிற மாதிரி பிடிச்சு மாநிலத்தோட துணை தலைவர் கருநாகராஜன் எங்களுடைய சகோதரர் எத்தனை டைம் பாரீஜா கட்சி எத்தனை டைம் அரசு பண்ணுவீங்க நகர எங்களுக்கு தனியா எங்களுக்கு வீட்டுக்கு ரோடு போடணும் ஆர்ப்பாட்டம் பண்றோமா இல்லை வீட்டுக்கு தண்ணி சிறுவாணி தண்ணி வரலையின்னு ஆர்ப்பாட்டம் பண்ணுறோமா கைது பண்ணி நைட்டு பதினொன்றரை வரைக்கும் டாய்லெட் இல்லாத மண்டபத்தில் பார்த்து அடைச்சி வச்சு எத்தனை சித்திரவதை தொண்டங்க பண்ணி அனுப்பிப்பாங்க அதனால் இன்னி உங்களுக்கு இந்த ஆர்ப்பாட்ட வேலையெல்லாம் இல்லை இன்னிலேருந்து நாங்கள் வேற மாதிரி தான் உங்களை டீல் பண்ண போகிறோம் நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ண கலெக்டர் ஆஃபீஸ்க்கு வருவோம் ஆளு எல்லாம் காங்க எட்டு மணிக்கு கிளம்பி வருவாங்க நீங்கள் அப்படியே ஒரு ஆயிரம் போலீஸை போட்டு நாயை பிடிக்கிற மாதிரி ரெண்டு ரெண்டு பேர்த்து பிடிச்சிட்டு போகலாம் நாளையிலிருந்து ஆர்ப்பாட்டம் அப்படி கிடையாது ஒரு ஒரு வீட்டுக்கு வெளியே ஆர்ப்பாட்டம் நடக்கும் நீ பத்தாயிரம் போலீஸ் இறங்கிய பார்த்தலாம் நானும் ஒரே இடத்துல அப்படியே என் தொண்டனை கூட்டிட்டு வருவேன் நீ லட்டம் திற மாதிரி அமுதிட்டு போயிடுவீங்க நீங்க ஒரு ஒரு வீட்டுக்கு முன்பு நாளை பாரதிய ஜனதா கட்சியின் தொண்டன் காலையில் பத்து மணிக்கு வெளியே வந்து நிற்பான் தன்னுடைய தாய்க்காக சகோதரிக்காக குரல் கொடுப்பான் இந்த அண்ணாமலை நாளைக்கு என்ன செய்ய போறேன்னு சொல்ற கேட்டு எல்லா பலத்தையும் பயன்படுத்திட்டோம் பேசிட்டோம் என்ன ஊடக பலம் இருக்கு உங்களுக்கு சினிமாத்துறை இருக்கு ஒரு பழத்தை எடுத்து வடக்கு தேக்கு நீ பிரிச்சு வேலை முடிச்சு போச்சு உனக்கு உன் கையில எல்லா அவா விருது கொடுக்கறதுக்கு பேசுறதுக்கு ஆளுங்க இருக்கிறாங்க சமூக நீதினு பேசுறதுக்கு பத்து பேர் இருக்கா பாரதிய ஜனதா கட்சினா சமூக நீதி இல்லைன்னு பேசுறதுக்கு ஐம்பது பேர் இருக்கா ஆனால் நாளை எனக்கு நானே சாட்டையடி கொடுக்கக்கூடிய நிகழ்வை காலை பத்து மணி என்னுடைய வீட்டுக்கு வெளியே நடத்தப்போம் நான் எனக்கு முருகபெருமானுக்கு சூர சூரசம்ஹார பெருமை இந்த தீவிரம்லாம் அழிக்கணும் நாளை காலை பத்து மணிக்கு மாநில தலைவராக என்னோட இல்லத்திற்கு வெளியே நான் நின்று சாட்டையால் என்னை ஆறு முறை நான் அடித்து கொள்ள போகிறேன் சாட்டை என்னை அடிச்சிக்க போறேன் நாளையிலிருந்து திமுக என்கின்ற கட்சி தமிழகத்துல ஆட்சியிலிருந்து அகற்றப்படும் வரை நான் செருப்பு போட மாட்டேன் செருப்பு போட மாட்டேன் இந்த அரசியல் நானும் மூணு வருஷம் பண்ணி பண்ணி பாத்துட்டேன் ஒரு முடி வருன்னு இன்னைக்கு முடி வந்தா சும்மா இத்தனை நாளைக்கு எத்தனையாக நானும் வண்டி ஓட்டுறது வந்தது வேறு செய்வது வேறு நடந்து கொண்டிருப்பது வேறு நாளையிலிருந்து திமுக ஆட்சியிலிருந்து அகற்றப்படும் வரை இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு முடிச்சு செருப்பை கல்ட்டுன்னா நீ ஆட்சியிலிருந்து இறங்குற வரைக்கும் நான் செருப்பு போட மாட்டேன் பார்த்தல நாளையிலிருந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் நான் விரதம் இருக்க போகின்றேன் பிப்ரவரி இரண்டாவது வாரம் முடியும் ஆறு படை வீட்டுக்கு நான் போக போறேன் முருக முறையிட போறேன் எல்லாத்துட்டையும் முறையிட்டாச்சு நேஷனல் கமிஷன் ஃபார் உமன் முறையிட்டாச்சு பாலைதான் உட்காந்து லெட்டர் எழுதிருக்கா பாருங்க மூணு பேச்சு வேலை இல்லாமல் அம்மா வாங்கம்மா தயவு செஞ்சு புடிங்கம்மா இவங்க எல்லாம் வைலேட் பண்ணிட்டாங்களா செக்ஷன் பாருங்கம்மா எத்தனை அடிதான் முடியாது ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் பார்த்து பதினஞ்சு கடிதம் எழுதி ஆச்சு நேஷனல் கமிஷன் ஃபார் உமன் எழுதியாச்சு வேலையிலாம் உட்கார்ந்து ட்விட்டரில் போகிறோம்னா வேலை இன்னி பார்த்துக்கலாம் யா அரசியல் இன்னி பார்த்துக்கலாம் நாகரிகமான அரசியல் இந்த பவுண்டு பை நீங்கள் அநாகரீகமாக பேசுறீங்கல்ல சோசியல் மீடியாவில் குடும்பத்தை எடுக்கிறீங்க என்ன வேணாலும் நீங்கள் பேசுவீங்க கேட்டால் அப்படியே கட்சி போறவைகளும் ஒழிஞ்சிக்கலை நாளையிலிருந்து என்னுடைய அரசியலும் அப்படித்தான் இருக்கும் இந்த மாநில தலைவர் கட்டுப்பாடு இனி ஆரோக்கியமான அரசியல் விவாதம் மரியாதை அதெல்லாம் எதுக்கு மரியாதை கொடுக்கணும் எதுக்கு மரியாதை கொடுக்கணும் பெண்களுக்கு குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு மாநிலத்தில் எதுக்கு உனக்கு மரியாதை கொடுக்கணும்ண்ணா எதுக்கு மரியாதை கொடுக்கணும் அரசியல் கட்சியில் நீ மரியாதை வெங்காயம்லாம் கிடையாது ஆனால் நீங்கள் வாங்க இந்த இஷ்யூ பேசுங்க எத்தனை இஷ்யூங்க தமிழ்நாட்டில் பேசுறது ஆனால் டங்ஸ்டன் இஷ்யூ டெல்லிக்கு போங்கண்ணா எத்தனை டைமு போகிறது பிரச்சனை ஆச்சுன்னா டெல்லிக்கு போகணும் எத்தனை டைம் போறோம் எத்தனை போறது வேலை இதே தான் வேலைக்கு அதனால் நாளை எனக்கு நானே சவுக்கடி காலை பத்து மணிக்கு என்னோட இல்லத்திற்கு வெளியே நான் கொடுத்துக் கொள்கிறேன் பாரதி ஜனதா கட்சினோட எந்த தொண்டனையும் இதை நீங்கள் செய்ய வேண்டாம் என்று நான் அன்போடு சொல்லுகிறேன் நீங்க யார் செய்ய வீட்டுக்கு வெளியே வந்து நிற்க வேண்டியது உங்களுடைய கடமை ஒரு சகோதரியோடு சகோதரனோடு

யூத் விங் ஆஃப் போலீஸ் பாருங்க பாருங்க இருபத்தி இருபத்தி இரண்டு இரண்டு மூணு ரெண்டாயிரத்தி கேங் ரேப் டூ இயர் ஓல்டு விருதுநகர் ஆஃப்டர் ஒரு வீடியோ எல்லாம் கேட்டால் கட்சி அப்படி யாருமே இல்லை அண்ணாமலை வந்ததுக்கப்புறம் நண்பர்களே வேறு வழி எங்களுக்கு இல்லை மக்களுடைய கவனத்தை ஈர்ப்பதற்கு எங்களுக்கு வழி இல்லை இது சாமானிய மிடில் கிளாஸ் பையன் கொதிக்கணியா மிடில் கிளாஸ் எந்திரிக்கணும் அவன் எந்திரிக்காமலும் அரசியலில் எந்த மாற்றமும் இல்லை சும்மா அப்படியே பேசிட்டே வண்டி ஓட்ட வேண்டியதான் ஒன் கண்ட்ரி ஒன் எலெக்ஷன் அது ஒரு மாதம் ஓட்டு இது ஒரு மாதம் ஓட்டு டங்ஸ்டன் ஒரு மூணு மாதம் ஓட்டு மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் ஆறு மாதம் ஓட்டு அவ்வளோதான் நம்ம எல்லாம் மறந்துடுவோம் எதுக்காக இருக்கிறோம் என்ன வேலை செய்கிறோம் அதனால் மறுபடியும் மறுபடியும் நான் சொல்வது நடுத்தர வாழ்வு வாழக்கூடிய நீங்கள் தயவு செஞ்சு வெளியே வாங்க பேசுங்க கேளுங்க கேள்வி கேளுங்க ரோட்டில் வந்து நில்லுங்க நாளைக்கு கேளுங்க லோக்கல் எம்எல்ஏக்கு தெரியும் உங்க ஓட்டு நீங்க போட மாட்டீங்கன்னு தெரியும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க